கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது தொடர்பாக திமுக பதிலளிக்க வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யின் கேள்விக்கு தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலமாக உண்மை வெளிவந்துள்ளது. 1976ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது கச்சத்தீவு கைமாறியது. இது பற்றிய முழு விவரம் 1974 ஜூன் மாதம் அன்றைய முதல்வர் கருணாநிதிக்கு தெரிவிக்கப்பட்டது. நன்றி ஸ்டாலின் அவர்களே. 50 ஆண்டுகளாக அறிவாலயம் செய்து வரும் உண்மைக்கு புறம்பான பிரச்சாரத்தின் சாயம் வெளுத்தது. அன்று இந்திய தேசிய காங்கிரசுடன் நாட்டின் ஒரு பகுதியை தாரை வார்த்த அதே கூட்டம் இன்று இண்டி கூட்டணியின் மூலம் வடக்கு தெற்கு என்று பிரிவினைவாதம் பேசுகிறது. இன்று வரை கச்சத்தீவு பற்றி உண்மைக்கு புறம்பாக பிரச்சாரம் செய்து வரும் ஆளும் கட்சி இதற்கு பதிலளிக்க வேண்டும். கச்சத்தீவை காங்கிரசுடன் சேர்த்து தாரை வார்த்துவிட்டு பிறரை கேள்வி கேட்கும் போக்கு மிகவும் தவறு என நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.